எவ்வளவு வேகமா கேட்கறேன்னா அந்த அளவுக்கு பதில் வர்ற மாதிரி வர்றது பிரச்சனை கிடையாது, பதில் சரியா வரணும்.
பின்பு சரியா சொல்லுவேன்.
அதான் இங்க பிரச்சனை.
தெரியலன்னா தெரியலன்றவேன், தெரிஞ்சா சொல்லுவேன், தெரியலன்னா தெரியாது சுவாமின்றவேன்.
அப்படியா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
என்ன வித்தியாசமா இருக்கு?
ஆனா தெரியலன்னு சொல்றியம்மா, நான் உன்னைய பரவாயில்லம்மா உனக்கு நான் தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவானே.
பின்ன
கதைக்கு இங்க வந்துட்டேன்னா தெரிஞ்சுதான் வரணும், வரவே கூடாது.
தெரியலன்னா வரக்கூடாது. பெரிய மனுஷன் நீங்க எதுக்கு நிக்கிறீங்க?
இடத்துல
நான் சின்ன பிள்ளை, ஒரு சில விஷயங்கள் தெரியல கூட சுவாமி கிட்ட கேட்டா அம்மா இதுதான் விஷயம் சொல்லுங்க.
சுவாமி, நான் காட்டில் வாழக்கூடிய பிள்ளை, எனக்கு என்ன தெரியும்?
ஆமா சுவாமி.
இதெல்லாம் 1986 புதைச்சு வச்சாச்சு. இங்க நீ சம்பளத்தை வந்திருக்க, நானும் சம்பளத்தை
ஆத்தாடி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி பார்க்கடலை கடைஞ்சாங்க இல்லையா? கடையும் பொழுது வந்தவர் தான் விநாயகர் பெருமான்.
அடையும் பொழுது அப்ப அதுக்கு முன்னாடி விநாயகர் தோன்றலையா?
கடையும் பொழுது அங்கே உருவானவர் தான் விநாயகர். அதுக்கு முன்னாடி இருந்தாரு. நீங்க வெண்மை நிறத்துல கேட்டீங்கல்ல?
அப்படி சொல்லி சொல்லு. அப்படி கடையும் பொழுது உருவானது வெள்ள பிள்ளையார்னா எனக்கு சந்தேகம் வந்திருக்காரு, என் மாமனுக்கு சந்தேகம் வந்திருக்காருல்ல.
ஆமா, இன்னைக்கும் சுவாமி மலைக்கு பக்கத்துல திருவலஞ்சுழிங்கிற இடத்துல கண்ணாடி பேடயத்துல வச்சு அவரை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கதான் வெள்ளை பிள்ளையார் இருக்காரு. பார்க்கடல கடையும் பொழுது வந்தவர் அந்த வெள்ளை பிள்ளையார்.
இல்ல, இதுவும் ஒரு பதில். இதை நீ இவ்வளவு பெரிய கூட்டத்தை சொல்ற, இது பாவம் பரிதாபப்பட்டு கை வேற தட்டாரு. அந்த வெள்ளை நிறத்துல இருக்கும், பச்சை நிறத்துல இருக்கும்.
இல்லையே, ஏன் அப்படி இருக்கும்?
அதை சேர்த்தா எப்படி அந்த வெள்ளையா மாறும்?
மாறுமே. அதனுடைய தன்மை என்ன? இப்ப கடல் நுரைங்கிறது வாயு பொருள், ஊதுனா பறக்கும்.
சரி,
அமிர்தத்துடைய தன்மை
அது கசக்குறதுமா. ஏன்னா 21 மூலிகை தானே இவனை கடல்ல போட்டு அந்த 21 மூலிகை தானே இன்னைக்கு அமிர்தமா இருக்கு.
இவங்க மட்டும் வாய் கிழியாம 21 மொழியை போட்டேன்.
ஆனா ஜாம்பவாண்ட கரடி போட்டார்.
எவன் போட்டேன்?
ஆனா உண்மையான மகிழ்ச்சி என்ன தெரியுமா? எத்தனை கேள்வி, கேள்விக்குள்ள கேள்வி, கேள்விக்குள்ள கேள்வியா அடுக்கி போனாலும் இல்லாத பதில் சொல்ல நினைக்கிற பத்தியா? அதுக்கு என்னுடைய மனதார பாராட்டுக்கணும்.
நன்றி.
சரி, ஆனா வெள்ளை பிள்ளை உருவாயிடுச்சு. இன்னைக்கு எங்க இருக்குது?
திருவள்ளஞ்சொல்லிங்கிற இடத்துல இருக்காரு.
சுவாமியோடைய அருகாமையில திருவனம்சம்.
ஆமா, கும்பகோணம் போற வழியில பஸ் சொல்லவா?
வந்தவர்களை வரவேற்பதும் வந்தவர்களை வாழ வைப்பதும் தமிழுடைய மாண்பு. அந்த மாண்புக்கு ஏற்றபடி நல்ல வரவேற்பு. என்னை வரவேற்று உங்களை வாழ்த்துவது என் கடமை. இதோ என் வாழ்த்து உங்களுக்காக. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணின் மணியே, உயிரே உயிரே ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில்
உலகினை கண்டேனம்மா.
சங்கீதம் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் வாழுவேன். என் உயிரில் ஒளி நீயே. அம்மாவே வர கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. எரும மாடுல குக்குவென்று வர சின்ன கோயில் குழந்தைக்கு சோறுது. நெஞ்சோடு பாசம் வந்தாடு போ கண்ணோடு நேசம் ஆறாகுது. என்னை பார்மகளே உயிரில் ஒளி போலே உலகினை கண்டேனம்மா. வாழ்க மகளை வாழ்க, சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வட என் மனமாற உங்களை வாழ்த்துகின்றேன் அம்மா. உங்களை பற்றி விவரங்களை உங்கள் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கேட்கலாமா வள்ளி நாயகம்?
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. ஏதோ என் சிற்றறிவுக்கு எட்டி வர பதில் தரேன், கேளுங்க.
கதையின் முறைப்படி முதற்கட்ட விசாரணையா வண்டு விழி கற்கண்டு ஒளி மாறே
மண்டலிலே கற்கண்டு மொழி மாதே
நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் ஓரே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞானநிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடு என்பார் சுவாமி. சேர நாடு சோழ நாடு பாண்டியாடு கவிஞர்களும் புலவர்களும் அறிவாளிகளும் வாழ்ந்தது. இச்சிறியவள் வாழ்ந்து கொண்டிருக்கும் தொண்டை நாடாகும் சுவாமி.
கதையின் முறைப்படி கேட்ட கேள்விக்கு கதையின் முறைப்படி நறுக்கு தெரிச்ச மாதிரி பதில். வாழ்த்துக்கள். அதான் மிகச்சிறப்பான பேச்சு என்பதை விட நல்ல அடக்கமான பேச்சு.
நன்றி.
அதான் மனதார பாராட்டேன். என்ன இங்க பிரச்சனை, அதே அடக்கம் கடைசி வரைக்கும் இருக்குமான்னு தெரியல.
எப்பொழுதுமே பெண்ணா பிறந்தவங்களுக்கு அடக்க ஒடுக்கங்கிறது இருக்கணும், அப்பதான் பெண்மை.
அது சேர்த்தேன். ஆனா பேசக்கூடிய விவரம் கதைக்கு உட்பட்டு இருந்தா எல்லாரும் அடக்கமான பேசுவாங்க.
சரி,
ஒருவேளை கதைக்கு அப்பாற்பட்டு இருந்தால் இந்த அடக்கம் வருமா, இல்ல அடக்கம் தவறி போயிருமா? வள்ளி நாயகம்
அடக்கமாக இருக்கும் பொழுது எப்பொழுதுமே அடக்கமாக வரும்.
சந்திக்கிற ஆளை பொறுத்து அடக்கம் அப்படியே இருக்குமா, இல்ல அடக்கம் தவறி போயிருமான்னு அது பேசக்கூடிய விவரத்தை பொறுத்துதான் இருக்கு.
ஆமா, அதுதான் உண்மை.
இப்ப கதையின் முறைப்படி கேட்ட கேள்விக்கு கதையின் முறைப்படி நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, அதை மனதார வாழ்த்துறது என்னுடைய கடமைதான்.
நன்றி சுவாமி, நன்றி.
ஒரு கதைக்கு அப்பாற்பட்டு அது எதா வேணா இருக்கலாம், புராணங்களா இருக்கலாம், இதிகாசங்களா இருக்கலாம், இலக்கியங்களா இருக்கலாம்.
எதா வேணாலும்.
அப்படியான விவரங்களை கேட்க நேர்ந்தால் அதுக்கு இதே வேகமா பதில் வருமா?
எவ்வளவு வேகமா அங்கே கேள்வி வருதோ அவ்வளவு வேகமா இங்க பதில் வரும். அதே போல திருப்பி அங்கேயும் கேள்வி வரும், நீங்கள் பதில் சொல்லணும்.
எவ்வளவு வேகமா கேட்கறேன்னா அந்த அளவுக்கு பதில் வர்றமா வர்றது பிரச்சனை கிடையாது.
பின்பு சரியா சொல்லுவேன்.
பதில் சரியா வரணும். அதான் இங்க பிரச்சனை.
தெரியலன்னா தெரியலன்றவேன், தெரிஞ்சா சொல்லுவேன், தெரியலன்னா தெரியாது சுவாமின்றவேன்.
அப்படியா? இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
என்ன வித்தியாசமா இருக்கு?
ஆனா தெரியலன்னு சொல்றியம்மா, நான் உன்னைய பரவாயில்லம்மா உனக்கு நான் தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவானே.
பின்ன
கதைக்கு இங்க வந்துட்டேன்னா தெரிஞ்சுதான் வரணும், வரவே கூடாது.
தெரியல வரக்கூடாது. பெரிய மனுஷன் நீங்க எதுக்கு நிக்கிறீங்க?
இடத்துல
நான் சின்ன பிள்ளை, ஒரு சில விஷயங்கள் தெரியல கூட சுவாமி கிட்ட கேட்டா அம்மா இதுதான் விஷயம் சொல்லுங்க.
சுவாமி, நான் காட்டில் வாழக்கூடிய பிள்ளை, எனக்கு என்ன தெரியும்?
ஆமா சுவாமி.
இதெல்லாம் 1986 புதைச்சு வச்சாச்சு. இங்க நீ சம்பளத்தை வந்திருக்க, நானும் சம்பளத்தை வந்திருக்கேன்.
ஆத்தாடி, அதனால
நீ ஏன் வாரத்துல குதிக்க, நானும் வாரத்தை குதிக்கல.
உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
விவரம் பேச மட்டும்தான் வந்திருக்கான். என் கேள்விக்கு நீ சரியான பதில் சொன்ன அப்படின்னா திருப்பி 1000 கேள்வி பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன்.
1000 கேள்வி. சரி கேட்பேன்.
விவரம் கேட்டியா சொல்லுவியா? ஓ குல கடவுள் யாரு?
முருகப்பெருமான் சிவபெருமானுடைய பிள்ளை.
முருகன் யாருடைய பிள்ளைன்னு தெரியுமா? கேள்வியாட்டே முடிக்கல பதில் அவள.
நீங்க தான் வேகத்துக்கு வேகம் வரணும் நீங்கல்ல.
அதற்குள்ளும் ஒரு விவேகம் இருக்க வேண்டும். அப்பா யாருன்னு சொன்ன?
சிவபெருமான்.
சிவனுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளை?
சிவனுக்கு மொத்தம் 3 உள்ள 3 3 3.
3 5 5 5 3 தான். ஏன்னா இந்த நீ நடக்கக்கூடிய இந்த கதையின் முறைப்படி நீ சொல்ல வேண்டியது 3 தான். ஏன்னா அதுதான் வகைப்படுத்திருக்கிறார்கள். ஆனா நான் சொன்ன தப்பு கிடையாது.
நீங்க சொல்றது அந்த கணக்கு வேறு.
அதுவும் 5 பிள்ளை உண்டு. இப்ப 3 பிள்ளை சொல்லி யார சொன்ன?
விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன்.
இது நடைமுறைப்படி உள்ள 3.
ஆமா சொல்லுங்க.
இன்னும் 2 பிள்ளை இருக்கு. வீரபத்திர கடவுள், கால பைரவர். இவர் என்ன சிவனுக்கு குழந்தையாமைனா அவருக்கு மையனானே.
இல்ல அவர் வேண்டாம்.
அப்ப மொத்தம் எத்தனை பிள்ளை வருது?
5 பிள்ளை உங்க கணக்குல.
5 பிள்ளை. வீரபத்திர விட்டுருவோம். ஏன்னா அவர் தச்சனுடைய யாகத்தை அழிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்டார். எனக்கு பிரச்சனை இல்லை. பைரவரை பத்தி வேணாம். ஏன்னா அவர் ஊழி காலத்துல இந்த உலகத்தை அழிப்பதற்காக சிவனுக்கு துணையா வேண்டார். அவர் என் பிரச்சனை இல்லை. உன் குல கடவுள் யாரு?
முருகப்பெருமான்,
அவருக்கு முன்னாடி யாரு உருவானா?
அவருக்கு முன்னாடி விநாயகப் பெருமான்.
ஆதி முதற் கடவுள் அண்ணல் விநாயக பெருமான் இருக்காரா இல்லையா?
ஆமா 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 போயிருக்கேன் சுவாமி.
விநாயகருடைய ஆலயத்துல போயிருக்கியா? எத்தனை வீடு இருக்கு விநாயகருக்கு?
அவருக்கு அறுபடை வீடு உண்டு.
ஏன்னா எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு எப்படி இந்த தமிழ் மண்ணில 6 படை வீடு உள்ளதோ அதே போல எம்பெருமான் விநாயக பெருமானுக்கும் 6 படை வீடு உண்டு.
அறுபடை இருக்கு.
மறுக்க முடியாது. ஏன்னா என்ன முருகன் தமிழ் கடவுள்னு சொல்றதுனால அவருடைய பெருமை இன்னும் அவரோட கொஞ்சம் மேல இருக்கு. அவ்வளவு வித்தியாசம். ஆலயங்கள்லாம் போயிருக்கியாமா?
போயிருக்கேன் சுவாமி, போயிருக்கேன்.
விநாயகர் கோயிலுக்கு போய் எப்படி நீ தரிசிப்ப? என்ன ரூபத்தில் இருப்பாரு விநாயகர்?
அது யானை தலையோட தொந்தி வைத்தோட இருப்பாரு. தரிசிக்கும் பொழுது சாமியை கும்பிட்டுட்டு உக்கி போட்டி தலையில கொட்டிக்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
எதை தொட்டாலும் தயக்கமே இல்லாம வர்றீங்கம்மா.
தெரிஞ்ச அளவு சொல்லிடுவேன்.
மகிழ்ச்சி. ஏன்னா ஆரம்பத்துல அவருக்கு தலை மனித தலைதான் இருந்தது.
ஆமா
ஆனா சிவனுடைய ஏற்பட்ட போர்ல சிவன் தன் பிள்ளைன்னு தெரியாம வெட்டினார். அப்ப அதன் பேர் யானத்துல பொருத்திய பிறகு அவர் உயிர் வந்தது.
ஆமா.
இன்னைக்கு நம்ம தரிசிக்கக்கூடிய விநாயகர் எல்லாருமே மனித உடலோடையும் யானை தலையோட இருக்கார்.
எப்போதுமே எல்லாரும் அழகை மட்டும்தான் விரும்புவாங்க. இந்த உலகத்துக்கு நல்ல தமிழை கொடுக்க வேணுங்கிறதுக்காக தந்தத்தை ஒடிச்சு எழுதினாரு. அழகு இல்லைனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு வேணுங்கிறதுக்காக.
ஏன்னா தமிழுக்கும் விநாயகருக்கும் சம்மந்தம் இருக்கு. நீ சொன்ன மாதிரி மகாபாரதம் எழுதுவதற்கு எழுத்தாணி உடைந்த பொழுது தந்தத்தை குடிச்சாரு.
ம்
அது மட்டுமா, தமிழ் முதலாட்டி அவ்வை, ஏப்பா எனக்கு தமிழுக்காக எனக்கு இனாம வேணாம்பா, எனக்கு முதுமையை கொடு என்று கேட்டு பெற்றது முருகன் கிடையாது, விநாயகர்கிட்ட.
ம் ஆமா,
அப்ப விநாயகருக்கும் தமிழுக்கும் கூட சம்மந்தம் இருக்கு, மாற்று கருத்து கிடையாது.
தமிழ் தமிழ் தமிழ்னாலே அமிழ்து அமிழ்துன்னு வரும் சொல்லியிருக்காங்க.
சரி, அப்ப
அதனால தமிழுக்கு உண்டான சிறப்பு இந்த உலகத்துல யாராலும் அழிக்க முடியாது.
விநாயகர் பெருமானுடைய 6 வீட்டு முதல் படை வீடு பிள்ளையார்பட்டி.
ஆமா
அந்த பிள்ளையார்பட்டிக்கும் திருமுருகாற்று படைக்கும் கூட சம்பந்தம் இருக்கு.
இருக்கு.
எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
எப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு?
ஒரு கரவரை கணி போற
எனக்கு தெரிஞ்ச அளவு பிரச்சனையே இல்லாம இருக்கிறது நல்லது வாழ்க்கையில. மனிதர்கள் தெய்வமா இருந்தாலும் மனிதர்களா இருந்தாலும் முனிவர்களா இருந்தாலும் பிரச்சனை இருக்கக்கூடாது சுவாமி.
பிரச்சனை இல்லாம இருக்க நினைக்க கூடாதுமா? எனக்கு வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம பிரச்சனை யாரு தெரியுமா? இந்த வள்ளியதான் பிரச்சனையே.
பிரச்சனை பண்றதுக்குன்னு வர்றவங்களை கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்கு கோவம்.
பண்ணிக்கிறோம், ஒண்ணும் தப்பு கிடையாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
பிரச்சனைன்னு ஒண்ணு பிறந்தாட்ட நன்மைன்னு ஒண்ணு உருவாகும்.
ம் ஆமா, கலகம் உண்டானாதானே முடிவு வரும்.
பிரச்சனை இல்லை, எதிரி இல்லாத ஊர்ல குடியே இருக்க கூடாது.
சரி, இப்ப உங்க பிரச்சனை என்ன? அந்த இடத்துக்கு வாங்க.
நான் இடத்துக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நீ என்ன பதில் சொல்லாம தப்பி போயிட்ட.
என்னது? அதான் ஆலயத்துக்கு போயிருக்கேன், இப்படித்தான் வணங்குவேன்னு சொல்லிட்டேனே.
என்ன ரூபத்தில் என்ன பதில் வந்துச்சா?
அததான் யானை தலையோட தொந்தி வயித்தோட இருப்பாருன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன உருவத்தில் நீங்க காதெல்லாம் தீட்டிக்க.
நல்லா நீங்க மறுபடியும் சொல்லுங்க.
என்ன ரூபத்திலே தர்மா உருவம்னா தமிழ்
உருவமா? கருமை நிறத்தில் இருப்பார். ஏன் சுவாமி, விநாயகர் மட்டும் இல்ல சுவாமி, எல்லா தெய்வங்களுமே.
இல்ல நீ அதிக பிரசித்தமா தாவக்கூடாது.
நீங்க அப்படி அவசியம் இல்ல.
என் கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். நான் கேட்டது இரு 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 நான் கேட்டது விநாயகர் என்ன ரூபத்தினா கருவை நிறத்தை அவங்க இருப்பாரு.
கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும்.
அப்புறம் எல்லா கோயிலையும் அவங்க இருப்பாங்க. இல்ல
ஆமா, எல்லா கோயிலுமே கருவறையில தெய்வம் கருப்பா தானே இருக்கு. விநாயகர் மட்டும் தான் கருப்பா இருப்பாருங்கிற மாதிரி கேக்குறீங்க.
உன் கேள்வி நியாயம் என்ன? இப்ப ஒரு சிலை இருக்கு, அத கல்லுல வடிக்கும் பொழுது அது வெண்மை நிறமா தான் இருக்கு.
இருக்கு. இருக்கும்.
அப்ப எப்ப அது கருப்பா மாறுது?
அது 48 நாள் என்ன ஊத்தி உருவேத்த உருவேத்த அதுல அழுக்கு படிஞ்சு கருமை நிறமா மாறும்.
இப்ப கருமை நிறமாயிருது. கருமை நினைச்சு வழிபடுறோம், கருவறையிலே பேரே வந்துருச்சு.
இருக்கு.
என்ன என்ன நேரத்துல இருக்கும் சொன்ன நீ பேச்சு மாற மாட்டியா?
கருமையா இருப்பாங்க. மாற மாட்டேனே.
சரியா சொல்லியா
கோயிலுக்குள்ள அப்படித்தான் இருப்பாரு. ஆமான்ற மாறணும் என்ன அவசியம் இருக்கு?
அப்படின்ற யார பத்தி நம்ம பேசுறப்ப?
விநாயகர் பெருமானை பத்தி பேசுறோம்.
விநாயகர் ஒரு ஊர்ல வெள்ளை நிறத்துல இருக்க.
ம் ம் என்னது?
என்ன ஈலா என்ன என்ன ஒரு நாட்டி கதையா சொல்லிட்டு இருக்கேன். ஈலு
என்ன மறுபடியும் பழைய காலத்துக்கு கொண்டு வர மாதிரி இருக்கே.
பழைய காலத்துக்கா? 1990க்கு முன்னாடி கூட நான் கொண்டு போவேன்.
எப்பாரு பாத்தீங்க?
என்னதான் உலக உருவாக்கு முன்னாடி அதை பத்தி உனக்கு என்ன அக்கறை? கேள்வி கேட்டுக்கல, தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும் தெரியும். இருங்க, இருக்கு, வாயை திறக்கிறேன்.
வாய துற சொல்லு.
இப்ப விநாயகர் பெருமான் வெள்ளையா இருப்பாரு.
வெள்ளையா இருக்க எங்க எதனால இருக்க?
எங்க இருக்கிறாரு? எதனால இருக்கிறாரு? இதான விஷயம் நான் கேட்கிறேன். ஒரே ஒரு விஷயம் நீங்க கேட்டது நான் பதில் சொல்றேன்.
என்னமா
பதில் தெரியாது சொல்ல மாட்டேன்.
பதில் சொல்ல போறியா?
அப்படி சொன்னாட்டே உங்களுக்கு பிரச்சனை.
ஏமா இதுக்கெல்லாம் சொல்ல ரொம்ப படிக்கணுமா?
ஏன் சுவாமி
படிச்சிருக்கியா?
ஞாபகப்படுத்தி வர்றேன்.
தவறு இல்லவா?
ம் ம்
ஏன்னா தவறான பதில் சொல்லிவிட்டு ஐயோ அப்படி சொல்லிட்டமே அப்படின்னு யோசிக்கிறதுக்கு யோசிச்சு சரியான பதில் சொன்னா நான் உன் மனதார பாராட்டுவேன்.
கண்டிப்பா.
சொல்லுமா.
ஆமா சுவாமி, பார்க்கடல்ல கரைஞ்சாங்களே எதுக்காக?
பார்க்கடலை கடைஞ்சாங்களா எதுக்காக?
அமிர்தத்துக்காக தேவர்களும் அசுரர்களும் அசுரர்களும் மந்திரிகளை மட்டும் போட்டாங்க, வாசிக்கின்ற பாம்பை கயிறா போட்டாங்க, கூர்மம்ன்ற மகாவிஷ்ணுவ நிலையா நிறுத்தினாங்க.
யார் யார் கடைஞ்சது? தேவர்களும் எப்படி கடைஞ்சாங்க? கடையும் பொழுது என்ன வந்துச்சு? கடையும் பொழுது என்ன வந்துச்சு சொல்லுங்க? கடையும் பொழுது என்ன வந்துச்சு?
கேள்வி யாரு கேட்டா பதில் யார் சொல்லணும்?
நீங்க தான் கேட்டீங்க, நான் தான் சொல்லணும்.
சௌரியத்துக்கு நான் கேட்டிருக்கேன், நீ திருப்பி அதை யார் பண்ணா, இது எப்படி பண்ணாங்க, திருப்பி என்ன கேட்டு நிக்கிறா?
நல்லா இருக்கா இல்லையா கேக்குறது?
கேட்டா நல்லா தான் இருக்கான், சொல்லணும் பதில்.
கேக்குறவங்க நல்லா இருக்குல்லங்க.
கேள்வி நான் கேட்டல, பதில் நீ சொல்லு.
நீங்க என்ன பாக்குறீங்க? பதில் சொல்ல வரல சாமி, உங்களை கேள்வியாவே கேட்கல.
திருப்பி என்ன கேட்கிற நீ? நானே கேட்டு நானே சொல்றதுக்கா உன்னை கேள்வி கேட்டிருக்கேன்?
நீங்களே கேட்டு நீங்களே சொல்றதுக்கு கேட்கறது இல்ல.
அப்ப பதில் சொல்லு.
இயல் இசை நாடகம் சொல்லியிருக்காங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். நீங்க அரை மணி நேரம் நின்னு நான் அரை மணி நேரம் நின்னு பேச வச்சுக்கங்களேன், பட்டி பண்ற மாதிரி கேட்கறதுக்கு எரிச்சலா வந்துடும்.
அது சொற்பொழிவு, இது கேள்விக்கு பதில் நீ தான் சொல்லணும்.
எங்க சுத்தினாலும் அந்த இடத்துல சரி சரி
1.5 மணி நேரம் என்ன சொல்ல சொல்றாங்க? எனக்கு தேவை சுருக்கமா சொல்லணும், பதில் வரணும்.
சரி சொல்றேன்.
சொல்லு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி பார்க்கடலை கடைஞ்சாங்க இல்லையா? கடையும் பொழுது வந்தவர் தான் விநாயகர் பெருமான்.
அடையும் பொழுது அப்ப அதுக்கு முன்னாடி விநாயகர் தோன்றலையா?
கடையும் பொழுது அங்கே உருவானவர் தான் விநாயகர். அதுக்கு முன்னாடி இருந்தாரு. நீங்க வெண்மை நிறத்துல கேட்டீங்கல்ல,
அப்படி சொல்லி சொல்லு. அப்படி கடையும் பொழுது உருவானது வெள்ள பிள்ளையார்னா எனக்கு சந்தேகம் வந்திருக்காரு, என் மாமனுக்கு சந்தேகம் வந்திருக்காருல்ல.
ஆமா. இன்னைக்கும் சுவாமி மலைக்கு பக்கத்துல திருவலஞ்சுழிங்கிற இடத்துல கண்ணாடி பேடயத்துல வச்சு அவரை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கதான் வெள்ளை பிள்ளையார் இருக்காரு. பார்க்கடல கடையும் பொழுது வந்தவர் அந்த வெள்ளை பிள்ளையார்.
இல்ல, இதுவும் ஒரு பதில். இதை நீ இவ்வளவு பெரிய கூட்டத்தை சொல்ற, இது பாவம் பரிதாபப்பட்டு கை வேற தட்டுறாரு அந்தப்பா. வெக்கமா இல்ல உனக்கு?
யாரையும் வெக்கப்படணும்னு கேட்கிறேன்.
இல்ல நாக்கு கூசல் உனக்கு?
உங்களுக்கிட்டே சாமி வெக்கப்படணும்.
என்னது தப்பு?
நான் சொல்றது உண்மையா இல்லையா?
அதுக்குதான் அவ்வளவு வசனம் பேசிட்டு இருக்கேன்.
உண்மை. நான் சொல்றது உண்மை. பார்க்கடல்ல இருந்து கடையும் பொழுது வந்தவர் தான் விநாயகர் பெருமான்.
ஒரு தேர்வுல நீ தேர்ச்சி வரணும்னா அதுக்கு வந்து குறைந்தபட்சம் 10 மதிப்பெண் இருக்கு இல்லையா?
என்ன பண்ண? ஆமாமா,
அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நீ ஓரிரு வார்த்தையை விடையிலை மாதிரி ஒரு வார்த்தை அந்த இதுக்கு முன்னு நீ எழுதிட்டேன்னா தேர்ச்சி ஆயிருவியா?
நான் மதிப்பெண்களுக்காக சொல்லவில்லை.
வேற
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றது நியாயமா இல்லையான்னு ஏத்துக்கங்க, இல்லைன்னா ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லுங்க.
அப்படின்னா நீ தேர்ச்சி அடைய மாட்டியே.
ஏன்?
பதில்னா பார்க்கிற கடையில வந்தாங்கன்னா இது பதிலா உனக்கு?
ஓ,
வெள்ளை நிறத்தை வர்றோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல,
அப்ப அந்த காரணம் சொன்னதை ஒத்துக்குவீங்களா?
அதைத்தான் உன்கிட்ட கேள்வியா கேட்டிருக்கேன்.
பார்க்கடலை கடைஞ்சது அமிர்தத்துக்காக.
சரி,
அமிர்தம் வரல, விஷம் வந்துருச்சு. இப்படி விஷமா? இல்ல, ஆழகால விஷம்.
கதை கதை கதையை விட்டு கீழே இறங்க வேணாம், வண்டி ரோட்ல போட்டு போட்டு
இல்ல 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 சொல்றேன். ஏன் சாமி நீங்க அப்புறம் உங்களை பார்த்தா அப்படி சொல்லுவேனா?
சொல்லு.
முக்காலமும் திறந்த ஒரு நாரத மகாமுனிவர்.
ஐயா, உனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் ஜாட பேச வருமா? எவ்வளவு நல்ல மனுஷி நீ.
ஆமா சுவாமி, எனக்கெல்லாம் அப்படி பேசவே தெரியாது.
கதையை சொல்லு.
இப்படி எல்லாம் விஷம் நான் சொல்லுவேனா? அது உங்களை பார்த்து சொல்லுவேனா? விஷம் வந்த உடனே அந்த விஷத்தை எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் கொண்டு போய் இப்ப காக்கும் தெய்வம் ஆக்கும் தெய்வம் சொல்லி அந்த தெய்வத்தை எல்லாம் கொடுக்காம சிவபெருமான கிட்ட முதல்ல கொண்டு கொடுத்தாங்க. கொண்டு போய் கொடுத்தவர் ஒருத்தர்
இல்ல, சிவன் வந்து சாப்பிட்டாரு நம்ம சொல்லுவாங்க.
இல்லையே கொண்டு போய் கொடுத்தாரு, அவரையும் எங்க வந்து சாப்பிட்டாரு.
இன்னும் கதையை மாத்திர சிவபெருமான் அந்த விஷயத்தை பார்த்தோன்னே நான் காப்பாத்துறேன் உங்களை அப்படி சிவன் வந்து அந்த இடத்துக்கு வந்து சாப்பிட்டாரு.
எல்லாரும் கதை சொல்றாங்க, நீங்களும் கதை கேட்காதீங்க. இல்ல இங்க இருக்க சாமி, நானே ரொம்ப வருஷம் ஆச்சு யோசிச்சு பேசுறேன், நீங்க ஊடல போறாதீங்க. ஆமா இல்ல, சிவபெருமான் தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் வாங்கி சாப்பிடுறாரு. வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்வதி மடியில மயங்கி விழுகிறாரு. மயங்கி விழுந்த இடத்துக்கு பேருண்டு. கொண்டு போய் கொடுத்தாருல விஷத்தை, அவருக்கு பேருண்டு. அதுக்கப்புறம்
சும்மா கேள்வி அடிக்கிட்டு போக கூடாது.
நான் கேள்வியை கேட்கலையே, நீங்க கேட்டதுக்குள்ள
எது ஏமா சிவன் வந்து சாப்பிட்டாருங்கிற? இல்ல இல்ல, கொண்டே கொடுத்தாரு.
ஆமா ஒண்ணு.
யாரு புள்ளி வச்சுட்ட இருந்தா அந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அதை புள்ளி வைக்கிற.
ஆமா
அதனால என்ன இப்படி கேள்வி அடிக்கிட்டு நீ இப்படி சொல்லி புள்ளி வச்சு போனீங்கன்னா நான் அதை சொல்லாம இருந்தா என்ன நினைப்பாங்க? வள்ளி 4 கேள்வி கேட்டு போச்சு, ஒரு கேள்விக்கு 4 பதில் சொல்ல என்ன அசிங்கமா பேசுறா?
என்னைக்காவது ஒரு நாள் உங்களை சந்திக்கிறேன், என்னைக்காவது பேசணும்னு விருப்பப்படுறேன், அதை ஏங்க நீங்க கெடுக்கிறீங்க?
பேசு கேளு, உன்னை வேணாம் இல்ல.
சரி,
இப்ப வரைக்கும் வெள்ள பிள்ளையார் ஏன் வந்து பதில் வரவில்லை.
அதுக்குத்தான் இவ்வளவு கதை அங்க இருக்கு. அப்புறம் நான் மேலோட்டமா சொன்னோன்னே கடல்ல கடையும் போது வந்துட்டாரா அப்படி நீங்க தானே கேட்டீங்க. அப்புறம் அந்த கதையெல்லாம் சொல்லி வரும்ல, கதையை சொல்லி வரல, இதுக்குள்ள இடம் இருக்கணும்ல.
உன் சந்தேகத்தை நான் தீர்க்கிறேன்.
தீருங்க.
வெள்ள பிள்ளையாரு ஏன் அவர் வந்தார்? அதற்கு நீ சந்தேகத்தை தீர்த்து.
அதுக்கு சொல்லுங்க. அப்ப எல்லாரும் விஷம் வந்தோன்னு நினைக்கிறாங்க, அமிர்தத்துக்கு முதல்ல ஏன் விஷம் வந்துச்சு, என்ன காரணம்னு. அப்பொழுதுதான் விநாயகர் பெருமானை வணங்குறதுக்கு மறந்துட்டுமே. சிவபெருமானே ஒரு நேரம் நம்ம புள்ளதானே, அவரையே நம்ம வணங்கணும்னு நினைச்சாரு. நினைச்சதுனால எங்க என்ன நினைச்சுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும்.
சரி,
அதே போல விநாயகர் பெருமான நடு கடல்ல வணங்கணுமே, கடல் நுரையை எடுத்தாங்க. நுரையை எடுத்து விநாயகர் பெருமான் நினைச்சாங்க, உருவம் வந்துருச்சு. அந்த கடல் நுரையினால செய்யப்பட்டவர் தான் வெள்ள பிள்ளையார்.
அப்ப வெள்ளை நிறத்துல வந்ததுக்கு காரணம்
கடல் நுரை
வெக்கம் அல்ல.
வெக்க
இப்படி ஒரு பதில் சொல்றதுக்கு கடலூரை பாத்திருக்கியா?
நியாயம் பார்த்திருக்கேன்.
சந்தேகம் வந்தா இந்த காலையில ஒரு 4 கிலோமீட்டர் தான் மனமே கூட்டி கூட்டி போறேன்.
போங்க, நீங்க என்ன குடி போறது வேணாம், நான் போய் பாத்துக்குவேன்.
கடல் நுரைய அள்ளுவோம். சரி, நுரைய அள்ளுவோம், ஊதுவோம், அது அங்கேயே இருக்குமா?
அல்லவா போதுமா இருக்காது, பறந்துரும்ல, வரும்.
பறந்துருதுல. கடல் நுரைய கையெடுத்து ஊதுனாவே பறக்குது. இதுல எப்படி கடல் நுரைய உருட்டி பிள்ளையார் செய்ய முடியும்?
உங்க ஆராய்ச்சியை கொண்டு எங்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ஆராய்ச்சி பேசாத.
தெய்வங்களுக்கு தன்மை வேறு, மனிதர்களுக்கு தன்மை வேறு.
அப்படி தெய்வத்துக்கு தன்மை இருந்திருந்தா அவங்க எதுக்கு கடல் நுரை செய்யறாங்க?
அப்படி
ஒரே தாவி போய் பிள்ளையார் தூக்கி வந்துருக்க மாட்டாங்களா?
அப்படி தூக்கிட்டு வர கூடாதுங்கிறதுக்காக அப்படி பார்க்க போனா தேவர்கள் மட்டும்தான் அமிர்தம் சாப்பிடணுமா?
அம்மா இருமா நிமிஷம்.
அசுர
மழை லைட்டா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை, மழை பெய்யாது.
மழை பெய்தா?
இருங்க. ஆமா
மழை பெய்தா?
நம்ம வந்து மழை வருதுன்னா வருண பகவான் நம்மளை பார்க்கலன்னு அர்த்தம். பெரிய மழையா வருது.
ஆமா, மழை ஒன்றும் வராது.
இல்ல,
அப்படி மழை வராம இருக்கணும்னா மழை வரும், காலைல வரும்.
5 மணிக்கு 5:30க்கு மேலதான் மழை வரும், பயப்படாம இருங்க.
இருங்க ஒரு நிமிஷம்.
நாங்கெல்லாம் நிக்கிறோம்ல, நீங்களும் அப்படி போலாமா?
ஆட ஐயப்பனை வெளில நிப்பாட்டுறேன் வாங்க,
அவர் முகரைய பார்த்தானே மழை போயிருமியா?
நிப்பாட்டா மழை ரெண்டு.
மழை போயிடும்.
சொல்லுமா, சொல்லுங்க சாமியா.
சொல்லுங்க சாமி.
நீ தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
கடல் நுரைய மட்டும் வச்சு எப்படி செய்ய முடியும் பிள்ளையார?
கடல் நுரையை மட்டும் வச்சு செய்ய முடியாது.
வேற
அமிர்தம்ங்கிற ஒண்ண கலந்தாங்க.
அமிர்த வெள்ளை நிறத்துல இருக்கும்?
இல்லையே.
பச்சை நிறத்துல இருக்கும்.
ஏன் அப்படி இருக்கும்?
அதை சேர்த்தா எப்படி அது வெள்ளையா மாறும்?
மாறுமே. அதனுடைய தன்மை என்ன? இப்ப கடல் நுரைங்கிறது வாயு பொருள், ஊதுனா பறக்கும்.
சரி,
அமிர்தத்துடைய தன்மை
அது கசக்குறதுமா. ஏன்னா 21 மூலிகை தானே உன கடல்ல போட்டு அந்த 21 மூலிகை தானே இன்னைக்கு அமிர்தமா இருக்கு.
இவங்க மட்டும் வாயு இல்லாம 21 மொழியை போட்டேன்.
ஆனா ஜாம்பவாண்ட கரடி போட்டார்.
எவன் போட்டேன்?
ஆனா உண்மையான மகிழ்ச்சி என்ன தெரியுமா? எத்தனை கேள்வி, கேள்விக்குள்ள கேள்வி, கேள்விக்குள்ள கேள்வியா அடுக்கி போனாலும் இல்லாத பதில் சொல்ல நினைக்க பத்தியா? அதுக்கு என்னுடைய மனதார பாராட்டுக்கணும்.
நன்றி.
சரி, ஆனா வெள்ளை பிள்ளை உருவாயிடுச்சு. இன்னைக்கு எங்க இருக்குது?
திருவள்ளஞ்சொல்லிங்கிற இடத்துல இருக்காரு.
சுவாமியோடைய அருகாமையில திருவனம்சம்.
ஆமா, கும்பகோணம் போற வழியில பஸ் சொல்லவா?
வேணாமா, இவ்வளவு தூரத்துக்கு தெரியுமா பஸ் ரூட்டு எந்த ஊர்ல இறங்கி எத்தனை கிலோமீட்டர் நடக்கணும்? அந்த அளவுக்கு என்ன உன் கோபத்தை குறை, உன் ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்து.
சரி, என் குணமே அப்படித்தான் சாமி இருக்கு.
என் கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும் போதுமா வள்ளி நாயகம்?
அதனாலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்க. நன்றி சுவாமி.
உன் அழகுக்கு அறிவுக்கு தகுந்த மாதிரி உனக்கேத்த நல்ல மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
இங்க இருங்க, இது நியாயம் இல்லை.
என்னம்மா நியாயம்?
நான் கேட்டதுக்கு பதில சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
நீ கேள்வியாக கேட்டா புள்ளியா தானே வச்ச
புள்ளியில கோலத்தை போடுங்க, கோலத்தை போட்டு போங்க.
அப்படின்றியா? நான் சொல்றேன், சிவபெருமான் வந்து ஆழகால விஷத்தை சாப்பிட்டாருமா நான் சொல்றேன்.
கொண்டே கொடுத்தாரு சாமி, நான் சொல்றேன்.
அது ஏன் சொன்ன நீங்களு? அப்படி அதை சொன்னா அதுக்கு நீ ஈழ போறியான்னு பாக்குறதுக்காக சொன்னேன்.
ஒரு சில அசந்தாலு.
ஆனா அதை மறுத்து இல்ல சிவனுக்கிட்ட கொண்டே ஒருத்தர் கொடுத்தாரு அப்படின்னு சொன்ன பாத்தியா? சமய குறவர் சொல்ற இல்லையா வள்ளி நாயகம்?
ஆமா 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 ஆமா, 4 பேரு.
எத்தனை பேரு? யாராரு?
அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்.
இதுல மிகப்பெரிய சிவபெருமானை நண்பனாக ஏற்றுக்கொண்டாரே சுந்தரரு.
சுந்தரர்.
அவருக்கு இந்த பிறவியில தான் சுந்தரர்னு பேரு.
ம் ம்
அதுக்கு முந்தைய பிறவியில அவருக்கு ஆளாள சுந்தரர்னு பேரு.
ம்
ஏன் ஆளாள சுந்தரர்னா சிவபெருமானுக்கு ஆழகால விஷத்தை கொடுத்ததால் அவர் பேரு ஆளாள சுந்தரர்.
சரி, சாப்பிட்டாரு,
விஷம் சாப்பிட்டாரா? விஷத்தின் தன்மை தாங்க முடியாம பார்வதி மடியில தலை வச்சு படுத்திருந்தாரா?
படுத்திருந்தாரு.
விஷத்தின் தன்மை தாங்க முடியாம, ஏன்னா அந்த மாதிரி விஷத்தை கழுத்துல கொடுத்துருச்சே.
அதனாலதான் நீல ரெண்டு பேர் வந்துச்சு.
அதனால அந்த சுருண்டு பள்ளி கொண்ட இடம் தான் இன்னைக்கு ஆந்திரா மாவட்ட மாநிலத்தில் உள்ள சுருட்டப்பள்ளின்ற ஒரு ஆலயம் இருக்கா இல்லையா?
அதனாலதான் சிவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
மாப்பிள்ளை பேர சொல்லலாமா?
சிறப்பா சொல்லுங்க.
சிறப்பு சொல்றீங்க. கண்கள் நாணமா உனக்கு ஏத்த கனவமா?
கந்தன் தானமா உனக்கு ஏத்த கணவன் தான்.
சேர்ந்து வாழ்ந்து வாரமா பள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா? தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா?
கந்தன் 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 தானமா உனக்கு ஏத்த கணவன் தான்.
காட்டுக்குள்ளே வாழுறீங்க வேறு கிட்டுமா? கடமனுக்கே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா?
ஏ வள்ளி ஏ வள்ளி ஏ வள்ளி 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 வள்ளி
காட்டுக்குள்ளே வாழுறீங்க வேறு கிட்டுமா? கடமனுக்கே கட்டிக்கிட்டா உனக்கு நட்டமா? சேவகொடி பிடித்து நாட்டை காட்டுறானம்மா.
காட்டுறாரம்மா.
மாதவனின் வார்த்தை கட்டாடியங்களாமா? மாதவனின் வார்த்தை கட்டாடியங்களாமா? கந்தன் தானமா உனக்கு என்ன கனவமா?
பள்ளி தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா, தங்கமே அவனுக்கு நெய் வேறு யாரமா. மாப்பிள்ள கண்ணன் கடமன் கார்த்திகை கட்டிக்கிறியாமா?
விருப்பம் இல்ல, கட்ட முடியாது, முடியாது, விருப்பமே கிடையாது, முடியாது.
கட்ட முடியாது, கட்ட முடியாது, கட்ட முடியாதா? அல்லு பகலும் என்ற அவஸ்தையை விடுத்து அவனையோ இரு பாட்டுக்கு மடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளாம்.
பொய்யன தப வேட புனைந்து வந்தவரே பூமியில் புகழ் சொல்லும் புகழும் நாரதர் கைவரிசை செல்லாது போ. நீங்க விருப்பம் இல்லாத ஒரு பிள்ளைய ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சா பொய்யான வேடம் போட்டு இங்க வந்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
யாரு கேக்குற? விரும்பினாத்த வேம்பு கரும்பா இனிக்குமா?
கரும்பு இணைக்கும்
விரும்பினா கரும்பு கூட வேம்பா கசக்காரம்.
வேப்ப கசக்கும்.
அது மாதிரி நீ விரும்பு, நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு.
சுவாமி
இவர மாதிரி அழகான அறிவான மாப்பிள்ளைய நீ தேடி போனாலும் கிடைக்காது.
சுவாமி எனக்கே அறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த கவனம் வச்சுக்கிட்டு காவல் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம்,
இப்படியும் புல போட்டியில் நினைக்கிறியா?
இப்படியே இருக்கட்டும், இது நிம்மதி.
விடவே மாட்டேன் உன்னை, நான் இப்படி நிம்மதியா இருக்க விடவே மாட்டேன்.
ஐயா நீங்க இடத்த காலி விட காத்து வரட்டும்.
கந்த பெருமான் தான் உனக்கு ஏத்த மாப்பிள்ளை.
சுவாமி குட்டி
இப்ப இல்ல, இருவன் அவசரத்துல போனதா இருக்கும் போல. உனக்காக நான் சொன்ன முருகன் என்ன சீனமே
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பண்ணி கொண்டு
இங்கே இல்லாமல் எங்கேனு போய் போதும், கை வரிசை செல்லாது.
வேறொரு வரவில்லை எதிரில் சொந்தம்
ஏதொருவரும் இல்லை
அருமுகன் அடைவாய் வரமானன்னு சொல்லும் என் வார்த்தை கேளமா.
சுவாமி கூட்டி இந்த வள்ளிய அந்த முருகனுக்கு கூட்டி,
சாமி கூட்டி
இந்த பொட்டியை நொறுக்குனாங்க.
அந்த பண்டாரத்துக்கு இந்த பரதேசி கூட்டி,
இந்த பரதேசியவா உன்னை நீ ஏமா சொல்லிக்கிற?
அந்த பண்டாரத்துக்கு இந்த பரதேசி.
அது உனக்கு வேணா பொருந்தும்.
ஏன் பரதேசிங்கிறீங்க?
பரம்னா உலகம் தான். நான் 14 லோகம் சுத்துறேன், நீ இந்த உலகத்துக்குள்ளே சுத்துற.
உங்களை விளக்கத்தை கேட்கிறேன். ஆமா, இருக்கிறதுக்கு ஒரு இடம் உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு முடி சவுடாறு கட்டி கிடக்கு.
உனக்கு பந்திர இடமில்ல, என்ன பாயசம் கேட்கிற உனக்கு?
நாங்க உங்களை பந்திக்கே கூப்பிடல.
முருகனே கட்ட மாட்டேங்கிற சவுடாலு பேச்சு என்ன வேண்டிய எனக்கு?
இதை என்ன ஏழை பீத்து நீங்க பேசுறீங்க? குடிக்கிற குட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ?
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ?
கோர்த்தவை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ? கை வரிசை செல்லாது போ.
பாவம் காட்டுல திரியிறே, நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்போம்னு நினைச்சா அந்த காப்பாத்தி தெரியுதா உனக்கு?
அடே அப்பா, வேண்டாம் வேண்டாம், அவசியம்
உனக்கு அஞ்ஞானம் அறிவியலும் சூழ்ந்து விட்டது. உன் அஞ்ஞானத்தை விளக்குறேன், முருகனை உன்னை கட்டி காமிக்கிறேன். அறிவியலான சிறுமியே இந்த மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என் நாடகம் அல்ல, இது பிரம்ம முடிச்சம் அல்ல.
போங்க.
சத்தியம் சத்தியம் வருகின்றேன். முருகனை திருமணம் செய்யாமல் உன்னை இன்று மட்டுமல்ல என்று உன்னை விடவே மாட்டேன். நாராயண.
அந்த வீணையே ஒரு பக்கம் நெளிஞ்சு போச்சு. ஏன் ஒரு ஆக்ரோஷம்? முருகா ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்துக் கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் பாருங்கள் முருகா, தரிசனம் தாருங்கள் முருகா. என்னப்பா உங்களுக்கு வேணுமா? வேணுமா வாங்கிக்கோங்க.